அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சேலம் சுபா. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய Salem Suba Vlogsல ஏதாவது ஒரு செய்தி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த வீடியோ. போன பதிவில் பார்த்திங்கன்னா பரீட்சையில் வெற்றி தோல்வி இல்லை, எது அதாவது சாதிக்க நினைப்பவர்களுக்கு மதிப்பெண்கள் ஒரு பொருட்டில்லை என்பதை பற்றி பகிர்ந்துள்ளேன். இந்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாம் உயிர்ப்புடன் இருப்பதற்கான காரணங்கள் இரண்டு. ஒன்று மனம், அடுத்தது உடல். ஆனால் முதல் வரிசையிலே வர்றது வந்து பார்த்திங்கன்னா உடல் தான். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய பழக முடியும்னு ஒரு பழமொழி உண்டு இல்லையா? ஸோ சுவர் என்பது நமது உடல். இந்த உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தால்தான் மனமும் ஆரோக்கியத்துடன் இருக்கும். உடலில் நிறைய பிரச்சனைகள் இருந்தால் மனம் நிலை கொள்ளாது தவிக்கும். இது அனைவருமே அறிந்திருப்போம். உடலில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு வலி இருந்தால் கூட மனசு ச்சே என்னடா வாழ்க்கை இது, இப்படி வலியோடு இருக்கமே அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் வந்துடும் இல்லையா? ஸோ அப்போ அந்த மனம் வந்து சமநிலை இல்லாமல் இருக்கிறப்ப நம்மளால் வந்து எந்த ஒரு செயல்லையும் வந்து முழுமையாக ஈடுபட முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா எப்போது அதை செய்து முடிப்போம் அப்படிங்கிற ஒரு அரைகுறையான ஒரு செயல் ஈடுபாடு தான் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம உடல் நலம் நல்லா இருக்கப்ப செய்யக்கூடிய அந்த செயல்களில் இருக்கிற ஒரு முழு ஈடுபாடும் உயிர்ப்பும் நம்முடைய உடல் நலம் இல்லாமல் இருக்கிறப்ப செஞ்சு பார்த்தா அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு குறைகள் இருக்க தான் செய்யும். அது உற்சாகமின்மையாகட்டும், அந்த ஒரு உடல் நலம் தரக்கூடிய அந்த அதீத ஒரு வலி பயமாகட்டும் நம்முடைய செயல்களில் பிரதிபலிக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதை பற்றி தான் நான் அந்த உடல் நலம் குறித்த ஒரு சின்ன பதிவு தான் இங்கே போட போகிறேன். என்னென்னா, நான் அனுபவித்த ஒரு விஷயத்தை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம எல்லாருக்குமே வந்து உடல் நலம் சரியில்லைன்னா உடனே வந்து மருத்துவத்தை நாடி போகிறது பழக்கம். மருத்துவம் பார்த்திங்கன்னா ஆங்கில மருத்துவத்திலேருந்து ஆயுர்வேத மருத்துவம், ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, ஹோமியோ என நிறைய தற்போது பார்த்திங்கன்னா இயற்கை வைத்தியம் நிறைய வைத்தியங்கள் வந்து இருக்குது. அதை வந்து நமக்கு ஏற்றது எது என்று தேர்ந்தெடுத்து கொள்ளும் உரிமை மட்டுமே நமதானது. சிலர் பார்த்திங்கன்னா சித்தா வைத்தியம் தான் நல்லது அப்படிம்பாங்க, சிலர் பார்த்திங்கன்னா ஆயுர்வேதம் தான் நல்லது, சிலர் ஆங்கில மருத்துவம் தான் நல்லது அப்படிம்பாங்க. ஸோ நமக்கு நம்முடைய உடல்நிலை எது எது ஏற்றுக்கொள்கிறதோ அதை வந்து நம்ம கடைப்பிடிக்கிறது தான் நம்முடைய முதல் புத்திசாலித்தனம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அப்போயெல்லாம் வந்து பாட்டி வைத்தியம் அப்படின்னு அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருள்களை வச்சே வந்து நம்ம வைத்தியம் பார்த்துக்கலாம் பார்த்துட்டு இருந்தோம் நம்ம பாட்டி தாத்தா காலத்தில். வயிற்று வலியா உடனே எடு, வெந்தயத்தை எடு, கொஞ்சம் வாயில் போடு, தண்ணி ஊற்று, முழுங்கு, அவ்வளோதான், வயிற்று வலி சரியாக போயிடும். ஆனால் இப்போ வந்து அப்படி அதை ஒரு பரீட்சை பண்ணி பார்க்குறதுக்கு நிறைய தயங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூப், முக்கியமாக இந்த யூடியூப் வீடியோஸை நாம் பார்க்குறப்ப மிக எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவ வீடியோஸ் பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா எல்லா மருந்துகளுமே ஆனால் எல்லாருடைய உடம்புக்கும் ஒத்துக்காது. அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புக்கு எது தேவையோ, ஒன்று வாதம், பித்தம், கபம் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது சமநிலையில் இருக்கணும். அது ஒன்றுக்கு ஒன்று தூக்கி விட்டுருச்சுன்னா அந்த மருந்துகள் மூலமாகவே நமக்கு பின் விளைவுகள் அதிகம் வரும். இதுக்கு நல்ல ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏன்னா நானும் அனுபவித்து சொன்ன ஒரு விஷயம் தான் இது. நானும் வந்து நிறைய யூடியூப் பார்க்குற பழக்கம் உண்டு இல்லையா. ஸோ அந்த யூடியூப் பார்க்குறப்ப ஒரு ஆயுர்வேத மருத்துவம் குறித்து எனக்கு வந்து காலில் ஒரு சின்ன புண்ணு இருந்தது, அது ஆறாமையே இருந்தது. ஆயுர்வேத மருத்துவம் குறித்து ஒன்று பார்த்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஆங்கில மருத்துவத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு இரநூறுபா ஆயின்மெண்ட்டு போட்டால் போதும், அது சரியாயிட்டு இருந்தது. இது இப்போ வந்து அதுக்குண்டான சூழ்நிலை இல்லாதனால ஆயுர்வேத மருத்துவத்தை கை ஸ்க்ராலிங் பண்ணி அந்த மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆயுர்வேத மருத்துவம் என்று அந்த இதில் விளம்பரத்தில் காமிச்சிட்டே இருந்தனால நம்முடைய மைண்டு தெரியும் இல்லையா, விளம்பரத்தில் அடிக்கடி வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தானே காமிக்கிறது இந்த அறிவியல் உலகம். அது அதை நாடி போனேன். அவங்க கரெக்டாக தான் கொடுத்தாங்க. ஏன்னா நிறைய பேர் அங்கே பாசிட்டிவாக வந்திருக்காங்க. ஆனால் எனக்கு அது சேராமல் இன்னும் அதிகமாக வந்து அந்த புண்ணை வந்து தூக்கி விட்டுருச்சு. அந்த புண்ணு கொந்துச்சு, அதாவது கொந்திக்கிச்சு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எப்படி சொல்கிறது, அந்த புண் வந்து ஃபால்ட்டு பாதிப்பு அதிகமாகிடுச்சு. ஸோ அது திரும்ப நான் போய் கேட்டப்போ வந்து உங்களுக்கு அந்த மருந்து ஒத்துக்கலை, சாரி மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ திரும்ப நான் ஆங்கில மருத்துவத்துக்கே வந்து எனக்கு உண்டான அந்த தீர்வை தேடினேன். அது மட்டும் இல்லாமல் இயற்கை மருத்துவர் ஒருவர் சொன்ன ஆலோசனையின் பேரில் நான் வந்து எனக்கு அது சரியாக பட்டதுனால அதை கடைப்பிடிச்சி அதை அந்த வழிமுறையை பின்பற்றி நான் என்னுடைய புண்ணை குணமாக்கிக்கிட்டேன். கூடவே வந்து ஆங்கில மருத்துவங்களும் எடுத்துக்கிட்டேன். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஆங்கில மருந்து தான் அப்படிங்கிறது நான் கிடையாது. உங்களுடைய உடல் நலனுக்கு எது தேவையோ அது ஆயுர்வேதமாக இருக்கலாம், சித்தாவாக இருக்கலாம், ஹோமியோவாக இருக்கலாம், ஆங்கில மருத்துவமாக இருக்கலாம், இயற்கை வைத்தியமாக இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் தேவை நம்முடைய மனதின் நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் உடலின் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. ஸோ நீங்கள் இதில் அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்கணும். யாரும் வந்து ஒரு மருத்துவத்தில் நீங்கள் சிகிச்சை எடுத்துகிட்ருக்கப்ப அடுத்த மருத்துவத்தை நாடி போகாதீங்க. நாடி போனாலும் அதை பற்றிய தெளிவு உங்களுக்கு வேண்டும். உங்கள் உடல் அதில் ஏற்றுக்கொள்கிறதா என்னும் தெளிவுடன் நீங்கள் செல்லுங்கள். சப்போஸ் அது வந்து உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா தயக்கமே இல்லாமல் அதை திரும்பி கூட பார்க்காதீங்க. நீங்கள் எப்பொழுதும் எடுத்துக்கிற அந்த மருத்துவத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் எல்லாமே சொல்லுவாங்க, வயிற்று வலி உனக்கு வந்தால்தான் தெரியும் அப்படின்னு. அப்போ வயிற்று வலி வரப்போ யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அதையெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டிய சூழல் நமக்கு இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு தெளிவு வேணும், கண்டிப்பாக தெளிவு வேணும். ஸோ இந்த மருத்துவம் தான் நல்லது, இந்த மருத்துவம் சரியில்லை அப்படிலாம் நான் சொல்ல வரல. நம்முடைய உடம்புக்கு உங்களுடைய உடலுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள்வது தான் சிறந்த முறை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்வான ஒரு வேண்டுகோள், ஆலோசனை. ஏன்னா இதை நான் அனுபவித்து சொல்கிறேன்.
எதையுமே வந்து அனுபவித்து சொல்கிறப்ப அதில் ஒரு உண்மை இருக்கும் கண்டிப்பாக. என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ நீங்களும் வந்து எல்லா ஒரு ஒரு பாதிப்பு, உடலில் பாதிப்பு வர சமயத்தில் அது அது அதாவது ஒரு வீடியோ பார்த்தோ அல்லது சுய மருத்துவத்தை நாடியோ தயவு செய்து போகாதீங்க. ஒரு நல்ல மருத்துவரை, நல்ல சுகாதார நிபுணரை, உங்கள் மனம் விரும்பிய ஒரு மருத்துவத்தை நாடி செல்லுங்கள், நம்பிக்கையுடன் செல்லுங்கள். இதுதான் இந்த வீடியோட மெசேஜ். நீ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே நலமுடன் இருக்க என்னுடைய பிரார்த்தனைகள். நலமுடன் இருக்க தான் பாடுபடுறோம் இல்லையா? சரியான உணவு முறை, நல்ல பழக்க வழக்கங்கள், தனி மனித ஒழுக்கம், இதெல்லாம் இருந்தால் நம்ம நம்முடைய உடலும் மனமும் என்றும் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ மெசேஜ் இதுதான். மருத்துவத்தில் கவனம் தேவை. எல்லாரும் வந்து நலமாக இருக்க வேண்டுகிறேன். இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு மெசேஜோடு வரேன். நன்றி, வணக்கம்.